Hello guys, welcome to Cinema Flicks. இன்னைக்கான Review ஷோல the dive படத்தோட Review தான் பார்க்க போறோம். மேக்ஸிமிலியன் டைரக்ஷன்ல ஒரு survival thriller படமா 2023 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. tamil டப்பிங்லேயே இப்போ அவைலபிளா இருக்கு. 2020 ரிலீஸ் ஆன பிரேக்கிங் சர்ஃபேஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்வீடிஷ் படத்தை தழுவி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. படத்தோட ரன் டைம் பார்த்தீங்கன்னா 1 hour 31 minutes இருக்கு. அண்ட் IMDbல 5.5 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பத்தி பார்க்கலாம். மே அண்ட் ட்ரூ அப்படின்னு ரெண்டு சிஸ்டர்ஸ் இருக்காங்க. இவங்க ஒவ்வொரு வருஷமும் சீ டைவிங் பண்றது இவங்களோட வழக்கமா இருக்கு. அதே மாதிரி இந்த முறையும் கடலை டைவ் பண்ணி என்ஜாய் பண்றதுக்காக வந்திருப்பாங்க. இவங்க போன இடமே பாத்தீங்கன்னா அந்த கடல் பகுதியை ஒட்டி நிறைய மலைகள் இருக்கும். போகும்போதே ஃபுல் சேஃப்டியோட தேவையான ஆக்சிஜன் சிலிண்டர், டைவ் பண்றதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு தான் போறாங்க. ஸ்டார்டிங்ல ஒரு 20 ஃபீட் ஆழத்துல இவங்க டைவ் பண்ணும்போது எதிர்பாராத விதமா மலைச்சரிவு ஏற்படுது. பாறைகள் எல்லாம் கடல்ல விழுந்து அதுல மே கிட்டத்தட்ட 100 அடி ஆழத்துல ஒரு பெரிய பாறை கடியில மாட்டிக்கிறாங்க. இவங்களோட ஆக்சிஜன் லெவலும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வர 20 மினிட்ஸ்ல இவங்களை காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது. தன்னோட சிஸ்டரை காப்பாற்றுறதுக்காக துருவ் வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்க, அவங்களால காப்பாற்ற முடிஞ்சதா இல்லையா, ஸோ கடைசியில் என்னதான் ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் சேர்த்தே பார்த்துடலாம். tamil டப்பிங் ரொம்ப நீட்டாக லிப்சிங்கோட நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. சினிமாட்டோகிராஃபிலாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாம். இவங்க அந்த கடல் சார்ந்த பகுதிகள்லாம் எடுத்ததா இருக்கட்டும், கடலுக்குள்ளேயே இவங்க கேப்சர் பண்ணதெல்லாம் ரொம்ப விஷுவல்ஸோட சூப்பராக காமிச்சிருக்காங்க. அதுக்கேற்ற சவுண்ட் டிசைனும் ரொம்ப நல்லாவே இருந்தது. படத்தோட பெரிய பாசிட்டிவாக சினிமாட்டோகிராஃபி அமைஞ்சிருக்கு. ஸ்டோரி வைஸ் ஒரு survival thriller க்கு ஏற்ற ஸ்டோரி தான் அது. ஸ்க்ரீன் பிளேலையும் ரொம்ப நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங்ல இவங்க டைவ் பண்ணும்போது கொஞ்சம் நார்மலாக ஸ்லோவாக போகிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். பட் அதுக்கப்புறம் நல்லா என்கேஜிங்காகவே கொண்டு போயிருந்தாங்க. கேரக்டர் வைஸ் அதிக கேரக்டர்லாம் கிடையாது. வெறும் ரெண்டு பேரை வச்சு தான் இந்த படத்தோட மொத்த கதையும் கொண்டு போயிருப்பாங்க. சில போர்ஷன்ஸ்லாம் அவங்க அப்பா கேரக்டர் வர மாதிரி இருக்கும். பட் அது அவ்வளவா இருக்காது. மெயினாக சிஸ்டர்ஸாக இருக்கிற இவங்க ரெண்டு பேரோட கேரக்டர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணியிருக்காங்க. கேரக்டர் ரைட்டிங் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ்லேயே ரெண்டு பேரும் ஒரு அல்டிமேட்டான பர்ஃபார்மன்ஸே கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கலாக இது ஒரு ஸ்ட்ராங்கான படம்னே சொல்லலாம். ரொம்ப நல்லாவே மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா ஒரு டீசெண்டான ஒன் டைம் வாட்சபிள் மூவி தான் அது. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்க. படத்தில் அடல்ட் கண்டென்ட்லாம் எதுவுமே இல்லை. ஃபேமிலியோட பார்க்குறதா இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த படத்தை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன கீழே Comments ல சொல்லுங்கள். Thanks.